விமல் வீரவங்ச, ரமேஷ் பத்திரன, காஞ்சன விஜயசேகர உட்பட 40 முன்னாள் அமைச்சர்கள் ஜெயிலுக்கு போகக்கூடிய வாய்ப்பு. விமல் வீரவங்சவுக்கு 29ஆம் தேதி லஞ்ச ஊழல் ஆணைக்குழு அழைப்பு, என்னால வர முடியாதுன்னு விமல் வீரவங்ச மறுப்பு. கைதாகிற எல்லா அரசியல் பிரபலங்களும் வைத்தியசாலைக்கு செல்வதற்கான காரணம் என்ன? ஒருவேளை நோய்க்கு பின்னால கைதாகிறாங்களா, இல்ல கைதாகினதுக்கு பின்னாடி அவங்களுக்கு நோய் வருதா? தந்தையும் சிறையில், மகனும் சிறையில், விரைவில் மகளும் சிறைக்கு செல்வாரா? கெஹலிய ரம்புக்வெல்லவினுடைய நிலவரம் என்ன? இது தொடர்பாகவே இன்றைய பதிவில் பேசப் போகிறோம். வாருங்கள், முழுமையாக பார்க்கலாம். விமல் வீரவங்சவை பார்த்தா திடீர்னு நம்ம வடிவேல் தான் ஞாபகத்துக்கு வர்றாரு. ஏன்னா வடிவேல் ஒரு காமெடியில தெளிவா சொல்லுவாரு, நான் ஜெயிலுக்கு போறேன், நான் ஜெயிலுக்கு போறேன், நான் ஜெயிலுக்கு போறேன் அப்படின்னு. அது மாதிரி தான் நானும் ஜெயிலுக்கு போக போறேன், என்னை இப்ப ஜெயிலுக்குள்ள அடைக்க போறாங்க, எனக்கு பிணையே தரமாட்டாங்க அப்படின்னு விமல் வீரவங்ச ஒரு பிரதான தொலைக்காட்சியில இடம்பெற்ற செவ்வியில வச்சு சொல்லி இருக்கிறார். ஏற்கனவே கடந்த நல்லாட்சி அரசாங்க காலப்பகுதியில் அவர் கைது செய்யப்பட்டிருந்தாரு. வாகன பாவனையிலே அரசுக்கு நட்டம் ஏற்பட்டிருக்கிறது, இல்லைன்னா அரச வாகனங்களை நீதிக்கு முரணாக பயன்படுத்தியமைக்கு ஒத்துழைப்பு வழங்கினார் அப்படின்னு குற்றச்சாட்டின் கீழே அவர் கைது செய்யப்பட்டு விளக்கமறியல்ல வைக்கப்பட்டிருந்தார். அதுக்கு முன்னாடி நல்லாட்சி அரசாங்க காலத்துக்கு முன்னாடி வீடமைப்பு அதிகார சபையின் கீழ் மாளிகாவத்த பகுதியில் இருக்கிற ஒரு சில கடைகளை புனர் நிர்மாணம் செஞ்சு அந்த கடைகளை கூலிக்கு கொடுக்கிற நேரத்தில் டெண்டர் கோல் பண்ணி இருக்கிறாங்க. அந்த டெண்டர்ல அதிகமான விலை கோரப்பட்டதின் காரணத்தினால யாருமே அந்த கடையை எடுக்க வரல. அதனால மீண்டும் விலைகளை குறைச்சு டெண்டர் கோல் பண்ணி இருக்கிறாங்க. அதனால அந்த கடைகள் கூலிக்கு போயிருப்பதாக தகவல்கள் இருக்கின்றன. ஆனால் இந்த சம்பவத்தோடு விமல் வீரவங்சவுக்கு தொடர்பு இருக்கிறது, அவர்தான் அதிலே அமைச்சராக இருந்தார் என்ற வகையிலே எதிர்வருகின்ற 29ஆம் தேதி லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவிலே விமல் வீரவங்சவ ஆஜராகுமாறு அவருக்கு லஞ்ச ஊழல் ஆணைக்குழு கடிதம் அனுப்பி இருக்குது. ஆனா அதே தினத்துல இன்னொரு வழக்கில் தான் ஆஜராக இருக்கின்ற காரணத்தினால அன்னைக்கு என்னால வர முடியாது, இருந்தாலும் வேறொரு தினத்தை தந்தால் நான் அதற்காக வாக்குமூலம் வழங்குறதுக்காக வரேன் அப்படின்னு அறிவித்திருக்கிறார். இங்க ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, பெசில் ராஜபக்ஷவை கூப்பிட்ட நேரத்துல ஏன்பா நான் சேர்ல இருந்து கீழே விழுந்துட்டேன், 6 மாசம் என்னை அசையக்கூடாது அப்படின்னு வைத்தியர்கள் சொல்லி இருக்கிறாங்க அப்படின்னு ஒரு வழக்கில் ஆஜராகாம போயிட்டாரு பசில் ராஜபக்ஷ. நான் ஒருவேளை நினைச்ச ஒருவேளை விமல் வீரவங்சவும் இப்படியான நொண்டித்தனமான காரணங்களை சொல்லக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு. ஆனா கெத்தா சொல்லி இருக்கிறாரு, 29ஆம் தேதி என்னால வர முடியாது, எனக்கு வேற வழக்கில் ஆஜராக வேண்டி இருக்குது, அதனால இன்னொரு டேட் தந்தீங்கன்னா நான் அந்த டேட்ல வர்றேன் அப்படின்னு தெளிவா சொல்லி இருக்கிறார். அதே நேரத்தில் விமல் வீரவங்ச, ரமேஷ் பத்திரன, காஞ்சன விஜயசேகர உட்பட முன்னாள் அமைச்சர்கள் 40 பேர் வெகு விரைவிலே சிறைக்கு செல்ல இருப்பதாக, ஜெயிலுக்கு போக இருப்பதாக விமல் வீரவங்ச தெளிவாக சொல்லியிருக்கிறார். ஒருவேளை 29ஆம் தேதி இவர் ஆஜராகினா அதுக்கு பின்னாடி வாக்குமூலம் பெறப்பட்டு, வாக்குமூலம் பெறப்பட்டதன் பின்னர் நீதிமன்றத்திலே ஆஜர்படுத்தப்பட்டு நீதிமன்றத்திலே பிணை வழங்காமல் நேரடியாக தன்னை சிறைக்கு அனுப்புவதற்கான திட்டங்கள் இருக்கின்றன என்றும் விமல் வீரவங்ச தெளிவாக சொல்லியிருந்தார். அதே நேரத்திலே நான் ஏற்கனவே சொன்ன அந்த 40 பேர்களிலே தான் முன்னாள் அமைச்சர் மஹிந்தானந்த அலுத்கமகேவையும் கைது செய்வதற்கான திட்டங்கள் தீட்டப்பட்டிருந்தன. அந்த 40 பேர்களினுடைய பெயர் பட்டியலிலே மஹிந்தானந்த அலுத்கமகேவினுடைய பெயரும் இருக்கிறது என்பதை விமல் வீரவங்ச சொல்லியிருந்தார். அதே நேரத்திலே ஜனாதிபதி செயலகத்திலே தான் அடுத்து யாரை ஜெயிலுக்கு அனுப்புவது, இல்லைன்னா யார் மேல வழக்கு தொடர்வது என்ற விவகாரங்கள் அங்கேதான் டிஸ்கஸ் பண்ணப்படுது. ஒரு ஆணைக்குழுவினுடைய தலைவர் டிரெக்டா ஜனாதிபதி செயலகத்திட்ட போய் அனுமதி கேட்டுட்டு தான் வெளியில வந்து அது தொடர்பான விடயங்களை கையாள்றாரு. வெகு விரைவில் அவருடைய வெஹிக்கிள் நம்பர்ல இருந்து அவர் எப்பெப்ப வெளியில போனாரு, எப்பெப்ப உள்ள போய் இருக்கிறாருன்னு அத்தனை தகவல்களையும் நான் வெகு விரைவில் தருவேன் அப்படின்னு விமல் வீரவங்ச சொல்லி இருக்கிறார். ஆனால் விமல் வீரவங்ச மேல குற்றம் சாட்டப்பட்டிருக்கின்ற விடயம் வீடமைப்பு அதிகார சபையின் மூலம் ஏற்கனவே அவ்வாறான டெண்டர் கோல் பண்ணப்படுற நேரத்தில் இல்லைன்னா புனர் நிர்மாணங்கள் செய்யப்படக்கூடிய நேரத்தில் சில கமிட்டிகள் இருப்பதாக சொல்லப்படுகிறது. அந்த கமிட்டிகள் உட்படுத்தப்பட்டு தான் அதுக்கான ப்ரொசீஜர் சரியாக மேற்கொள்ளப்பட்டு பின்னர் தான் அவைகள் விற்பனைக்கோ அல்லது கூலிக்கோ அல்லது குத்தகைக்கோ கொடுக்கப்படுகின்ற விவகாரங்கள் கொடுக்கப்படுவது வழமையாக நம் நாட்டினுடைய நடைமுறையாக இருக்கிறது. ஆனால் விமல் வீரவங்ச மீதான மிகப்பெரிய ஊழல் நிறைந்த குற்றச்சாட்டுகள் பல இருக்கின்றன. அந்த குற்றச்சாட்டுகளின் வரிசையிலே விமலுக்கு அடுத்தடுத்து வழக்குகள் தாக்கல் செய்யப்படலாம், அடுத்தடுத்த விசாரணைகள் முன்னெடுக்கப்படலாம் என்ற கோணத்திலே பல கருத்துக்கள் அரசியல் விமர்சகர்களால் முன்வைக்கப்பட்டு வருகிறது. எவ்வாறாயினும் விமல் வீரவங்ச இப்போ பயந்திருக்கிற காரணம் என்னன்னா, என்னையும் அரெஸ்ட் பண்ணிடுவாங்களோ அப்படின்னு. நல்லவனா இருந்தா வல்லவனா இருந்தா எதுவுமே பண்ணலைன்னா ஏன் இவ்வளோ பயப்படணுங்கிற ஒரு கொஸ்டின் மிகப்பெரிய கொஸ்டினா இருக்குது. பொதுவாக சொல்வார்கள், கல்வனுக்கு காற்று கிளத்தினாலும் பயம் வரும் அப்படின்னு. எனவே விமல் வீரவங்சவினுடைய நிலையும் இப்படித்தான் இருக்கிறது. போதை அடைந்த குரங்குகள் போன்று ஆங்காங்கே தாவி தாவி வாய்ஸ் கட்ஸை கொடுத்துட்டு இருக்கிறாங்க. எப்ப நாங்க உள்ள போவோம் அப்படின்னு தெரியாம. நல்லதை விதைத்தால் நல்லதை அறுவடை செய்ய முடியும், தீயதை விதைத்தால் அதனையும் நிச்சயம் அறுவடை செய்துதான் ஆக வேண்டும். அதுதான் யதார்த்தம். ஏன்னா இந்த நாட்டுக்குள்ள கடந்த காலங்களில் மேற்கொள்ளப்பட்ட அரசியல் சித்து விளையாட்டுகள், ஊழல் பெருச்சாளிகளினுடைய சம்பவங்கள் என்பது ஒன்று இரண்டு அல்ல, நூற்றுக்கணக்கான சம்பவங்கள் இருக்கின்றன. அத்தனைக்குமான விசாரணைகள் சரியாக நடைபெற்று இவர்கள் சட்டத்துக்கு முன்னால் கொண்டு வரப்பட வேண்டும் என்பதுதான் யதார்த்தமான விடயமாக இருக்கிறது. அதிலே இன்னும் ஒரு முக்கியமான வழக்கு தான் கெஹலிய ரம்புக்வெல்லமினுடைய வழக்கு. ஏற்கனவே தரம் குறைந்த மருந்துகள் தொடர்பான குற்றச்சாட்டிலே பல மாதங்கள் சிறைக்கு அனுப்பப்பட்டு பிணையிலே விடுதலை செய்யப்பட்ட பின்னர் மீண்டும் அவர் கைது செய்யப்பட்டிருப்பது 80 லட்சம் ரூபாய்களை கடந்த ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி இல்லைன்னா 5 வருஷத்துக்கு முன்னாடி இருக்கிற ஃபைல் கிடையாது இது. கடந்த 2021 முதல் 2023ஆம் ஆண்டு வரைக்குமான காலப்பகுதியில 80 லட்சம் ரூபாய்களை அரசுக்கு நட்டப்படுத்தியமை என்ற கோணத்திலே தான் அவர் கைது செய்யப்பட்டிருந்தார். தனிப்பட்ட பணிக்குழாம் அப்படின்னு 15 பேர்களினுடைய பெயர்களை கொடுத்து அவங்களுக்கான சம்பளம், அவங்களுக்கான மேலதிக கொடுப்பனவுகள் உட்பட அத்தனையையும் தன்னுடைய குடும்பத்துக்காக எடுத்திருக்கிறார் என்ற கோணத்தில் தான் அவர் மேல் லஞ்ச ஊழல் ஆணைக்குழு குற்றம் சாட்டியிருந்தது. அதன் அடிப்படையில் தான் கெஹலிய ரம்புக்வெல்லவினுடைய மகனாக இருக்கின்ற ரமித் ரம்புக்வெல்லவும் லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவுக்கு அழைக்கப்பட்டு வாக்குமூலம் பெறப்பட்டதன் பின்னர் நீதிமன்றத்திலே ஆஜர்படுத்தப்பட்டு இப்பொழுது சிறையிலே அடைக்கப்பட்டிருக்கிறார். இதே நேரத்தில் தான் இப்பொழுது கெஹலிய ரம்புக்வெல்லவினுடைய மகளினுடைய பெயர் அமாலி ரம்புக்வெல்லவினுடைய பெயரும் இப்பொழுது அடிபடுகிறது. கெஹலிய ரம்புக்வெல்லவினுடைய இணைப்பு செயலாளராக இருந்த நிஷாந்த பண்டாரங்கிறவரும் கைது செய்யப்பட்டு எதிர்வருகின்ற 3ஆம் தேதி வரை விளக்கமறியலிலே வைக்கப்பட்டிருக்கிறார். இதுல விசித்திரம் என்னன்னா, கெஹலிய ரம்புக்வெல்லவை கைது செய்ததுக்கு பின்னாடி, ரமுத் ரம்புக்வெல்லவையும் கைது செய்ததுக்கு பின்னாடி தானாக இந்த நிஷாந்த பண்டாரங்கிறவர் வெளியில வந்து நேரடியாக லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவுக்கு வந்து, நன்றாக புரிந்து கொள்ளுங்கள், லஞ்ச ஊழல் ஆணைக்குழு அவரை அழைக்கவே இல்லை. ஆனால் அவராக வந்து வாக்குமூலம் வழங்கி இருக்கிறாரு. என்னோட பேர்ல ஒரு பேங்க் அக்கவுண்ட் இருக்குது, அந்த அக்கவுண்ட்டுக்கு தான் நீங்க சொல்லக்கூடிய இந்த காசு எல்லாமே பரிமாறப்பட்டிருக்குது. 20,000 ரூபாய், 30,000 ரூபாய், 50,000 ரூபாய், 1 லட்சம் வரைக்குமே என்னுடைய பேங்க் அக்கவுண்ட்டுக்கு தான் டிபாசிட் பண்ணப்பட்டிருக்குது. ஒருத்தர் ஒருத்தரோட பெயர்ல தான் அது வந்திருக்குது. ஆனா நான் எங்கேயுமே அந்த பேங்க் அக்கவுண்ட்டை நான் யூஸ் பண்றது கிடையாது. கெஹலிய ரம்புக்வெல்லவினுடைய மகளான அமாலி ரம்புக்வெல்ல தான் அதை யூஸ் பண்றாங்க. அவங்கள்ட்ட தான் இன்னும் என்னோட பேங்கோட கார்டு கூட இருக்குது அப்படின்னு வாக்குமூலம் வழங்கி இருக்கிறார். எனவே இது தொடர்பான தகவல்கள் அடங்கலாக நேற்றைய தினம் இந்த விசாரணைகள் நடைபெற்ற நிலையில தெளிவாக லஞ்ச ஊழல் ஆணைக்குழு தரப்பிலே இருந்து ஆஜராகி இருந்த சட்டத்தரணி நீதிமன்றத்தில் சொல்லியிருக்கிறாரு, கெஹலிய ரம்புக்வெல்லவினுடைய இணைப்பு செயலாளராக இவர் இருந்திருக்கிறார். இவருடைய அக்கவுண்ட்டுக்கு தான் அந்த 80 லட்சம் ரூபாய்களினுடைய பல தொகைகள் வைப்பிலே இடப்பட்டிருக்குது, இல்லைன்னா டிபாசிட் பண்ணப்பட்டிருக்குது. தெளிவாக இவருடைய பேங்க் அக்கவுண்டை இவர் யூஸ் பண்ணலனாலும் கெஹலிய ரம்புக்வெல்லவினுடைய மகள் யூஸ் பண்ணி இருக்கிறாங்க. ஆனாலும் இவருக்கு தெரிந்துதான் அத்தனை விடயங்களும் நடைபெற்றிருக்கின்றன. எனவே அந்த குற்றங்களுக்கு இவர் ஒப்புதல் வழங்கி இருக்கிறார், ஒத்தாசை வழங்கி இருக்கிறார். எனவே இவருக்கு தொடர்பான விசாரணைகள் ஒரு பக்கம் நடைபெற்று வருகின்றன. எனவே இவரை ஜெயிலுக்கு அனுப்பணும், இல்லைன்னா இவருக்கு சிறை தண்டனை வழங்கணும், தடுப்பு காவலில் வைக்கணும் அப்படின்னு வேண்டுகோள் வைத்திருக்கிறாங்க. அதே நேரத்தில் கெஹலிய ரம்புக்வெல்லவினுடைய இணைப்பு செயலாளரான நிஷாந்த பண்டார தரப்புல ஆஜராகி இருந்த சட்டத்தரணி, இவரை நீங்க குற்றவாளி கூண்டுல வைத்திருந்தாலும் கூட அரசினுடைய சாட்சியாளராக இவரை மாத்த உங்களுக்கு முடியும். இவர் லஞ்ச ஊழல் ஆணைக்குழு அழைக்காமலேயே வந்து பல வாக்குமூலங்களை வழங்கி இருக்கிறாரு. எனவே இந்த விசாரணைகளுக்கு எப்பொழுதுமே இவர் உதவியாக இருப்பார். எனவே அவருக்கு ஒரு பிணையை நீங்கள் வழங்கி தொடர்ச்சியாக அவரை பாதுகாக்கின்ற நடவடிக்கைகளிலே ஈடுபட வேண்டும் அப்படின்னு நிஷாந்த் பண்டார தரப்பில் ஆஜராகிய சட்டத்தரணி வேண்டுகோள் விடுத்திருக்கிறாங்க. எவ்வாறாயினும் இந்த இரண்டு பக்க காரணங்களையும் ஆராய்ந்த நீதிபதி எதிர்வருகின்ற 3ஆம் தேதி வரை நிஷாந்த பண்டாரவையும் சிறையிலே அடைப்பதற்கு உத்தரவிட்டிருந்தார். எனவே எதிர்வருகின்ற 3ஆம் தேதி தான் அடுத்த விசாரணைகள் நடைபெற இருக்கின்றன. கெஹலிய ரம்புக்வெல்ல முன்னாள் அமைச்சர், அவருடைய மகன் ரமித் ரம்புக்வெல்ல, இணைப்பு செயலாளரான நிஷாந்த பண்டார, நிஷாந்த பண்டார குற்றம் சாட்டி இருக்கின்ற கெஹலிய ரம்புக்வெல்லவினுடைய மகள் அமளி ரம்புக்வெல்லவும் கைது செய்யப்படுவாரா இல்லையா என்பதை பொறுத்திருந்துதான் நாங்கள் பார்க்க வேண்டியிருக்கிறது. மூன்றாவது சென்று கொண்டிருக்கின்ற முக்கியமான வழக்கு தான் மேர்வின் சில்வாவினுடைய வழக்கு. ஒரு காலத்துல எப்படி இருந்தவர் இப்படி ஆகிட்டாரே அப்படின்னு ஏங்குற அளவுக்கு இன்னைக்கு அவருடைய நிலைமை மாறி இருக்கிறது. மஹிந்த ராஜபக்ஷ அரசாங்க காலத்துல 2010 மார்ச் 31 முதல் 2012 மார்ச் 31 வரைக்கும் கிட்டத்தட்ட 2 வருடங்கள்ல 2 காணிகளை கொள்வனவு செஞ்சிருக்கிறார். ஒரு மெர்சிடிஸ் பென்ஸ் காரை வாங்கி இருக்கிறார், ஒரு ஜீப்பை வாங்கி இருக்கிறாரு, ஒரு டிஃபெண்டரை வாங்கி இருக்கிறார். இதுக்கான காசு எங்கிருந்து வந்ததுன்னு அவர்கிட்ட கேட்டா அவருக்கே அது தெரியல எப்படி வந்ததுன்னு. எனவே சரியான வருமான வழிகளை காட்டாதன் காரணத்தினால சட்டவிரோதமாக சொத்து சேகரித்திருக்கிறார் என்ற குற்றச்சாட்டின் அடிப்படையில் தான் மேர்வின் சில்வா மீது சட்டமா அதிபர் திணைக்களம் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்திருக்கிறது. அதிலே முதலாவது காணி கடவத்த பகுதியில் வாங்கி இருக்கிறார், 1,39,00,000 பெறுமதியான காணி. கொழும்பு 7ல 7,13,00,000, 713 லட்சம் ரூபாய் கொடுத்து ஒரு காணியை வாங்கி இருக்கிறார். அதே நேரத்தில் தன்னுடைய மகனுக்காக வேண்டி 323 லட்சம், 3,23,00,000 ரூபாய்களுக்கு ஒரு மெர்சிடிஸ் பென்ஸ் காரை வாங்கி இருக்கிறார். அதே நேரத்தில் 88 லட்சம் பெறுமதியான ஒரு டிஃபெண்டரை வாங்கி இருக்கிறார். 55 லட்சம் பெறுமதியான இன்னும் ஒரு காரையும் வாங்கி இருக்கிறார். எனவே இந்த காசு எங்கிருந்து வந்தது, நீ உழைத்த வழிகளை காட்டு, உனக்கு எப்படி வருமானம் வந்ததுன்னு மேர்வின் சில்வாட்ட கேட்டா அதுக்கு சரியான பதில் அவர் திறந்து வரல. அதனால தான் 2010 12ஆம் ஆண்டு இவர் சட்டவிரோதமாக வருமானத்தை ஈட்டி இல்லைன்னா சட்டவிரோதமாக சம்பாதித்த இந்த சொத்துக்களுக்கு வழிகாட்டுமாறு சொல்லி அவர் மேல் இப்பொழுது குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. எனவே அடுத்து விசாரணைகள் எப்பொழுது நடைபெறும், அந்த விசாரணைகளின் அடிப்படையில் இந்த குற்றங்கள் நிரூபிக்கப்பட்டால் அதற்கான தண்டனை எவ்வாறு வழங்கப்படும் என்பதை நாங்கள் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். அதே நேரம் முன்னாள் ஆட்சியாளர்களிலே பிரபலமானவர்களாக இருந்த நபர்கள், குறிப்பாக மஹிந்தானந்த அலுத்கமகே, அதே நேரத்திலே ஜோன்ஸ்டன் பெர்னாண்டோ போன்றவர்களினுடைய வழக்குகளும் இப்பொழுது விசாரணைக்கு வந்திருக்கின்றன. 2010ஆம் ஆண்டு தொடக்கம் 2014ஆம் ஆண்டு வரைக்கும் சத்தோச நிலையத்தில் அரசுக்கு சொந்தமான சத்தோசவிலே பணியாற்றியவர்கள் என்று அடையாளப்படுத்தப்பட்டு சத்தோச மூலமாக சம்பளத்தை பெறுகின்றவர்கள் சத்தோசவில வேலை செய்யாம ஜோன்ஸ்டன் பெர்னாண்டோவினுடைய அரசியல் வேலைகளை செஞ்சிருக்கிறாங்க. எனவே அப்படிப்பட்ட 3 பேருக்கு எதிரான வழக்கு நேற்றைய தினம் விசாரணைக்கு வந்திருந்த நிலையில சாட்சியங்களுக்காக வேண்டி அந்த வழக்கு பிற்போடப்பட்டிருக்கிறது. அப்பொழுதைய கைத்தொழில் அமைச்சராக இருந்த ஜோன்ஸ்டன் பெர்னாண்டோ, சத்தோச நிறுவனத்தினுடைய தலைவராக இருந்த இராஜ் பெர்னாண்டோ, அதே நேரத்திலே ஜோன்ஸ்டன் பெர்னாண்டோவினுடைய இணைப்பு செயலாளராக இருந்த முகமது ஷக்கீர் ஆகியோர்களுக்கு எதிராகத்தான் இந்த வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. அடுத்த வழக்கு தான் மஹிந்தானந்த அலுத்கமகே. ஏற்கனவே உரக்கொள்வனவு தொடர்பாக 14 நாட்கள் ஜெயிலுக்கு அனுப்பப்பட்டு இப்ப பிணையில் அவர் விடுதலை செய்யப்பட்டிருக்கிறார். அவர் மேல் இன்னும் ஒரு வழக்கு இருக்கிறது. 2015ஆம் ஆண்டு தேர்தல் காலப்பகுதியில் அரச சொத்துக்களை சட்டவிரோதமாக பயன்படுத்தியமை, அரச பணத்தை சட்டவிரோதமாக பயன்படுத்தியமை அப்படின்னு லஞ்ச ஊழல் ஆணைக்குழு ஒரு வழக்கு தாக்கல் செஞ்சிருக்கிறாங்க. 2015ஆம் ஆண்டு தேர்தலுக்கு முன்னர் விளையாட்டுத்துறை அமைச்சராக இருந்தவர் மஹிந்தானந்த அலுத்கமகே. அதே நேரத்திலே சதோச நிறுவனத்தினுடைய தலைவராக இருந்தவர் நளின் பெர்னாண்டோ. அவர் பின்னர் அமைச்சராக இருந்தார். எனவே நளின் பெர்னாண்டோவும் அதே நேரத்திலே விளையாட்டுத்துறை அமைச்சராக இருந்த மஹிந்தானந்த அலுத்கமகேவும் ஒன்றாக இணைந்து மஹிந்த ராஜபக்ஷவினுடைய தேர்தல் பிரசார நடவடிக்கைகளுக்காக சதொசவுக்கு சொந்தமான பணம் 3 கோடியே 90 லட்சம் ரூபாய்களை கரம்போர்ட் வாங்குறதுக்கும் டாம்போர்ட் வாங்குறதுக்குமாக பயன்படுத்தி இருக்கிறாங்க. எனவே இது அரசுக்கு நட்டத்தை ஏற்படுத்தி இருக்கின்ற விவகாரம். இவ்வாறு செய்வதற்கு அவர்களுக்கு முடியாது என்ற கோணத்திலே அவர்கள் மேல் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. எனவே விரைவிலே அதற்காக வேண்டியும் அந்த விசாரணைகளின் அடிப்படையிலே அவர்கள் கைது செய்யப்படுவார்களா இல்லையா என்பதை நாங்கள் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. நாட்டுக்குள்ளே இடம்பெற்ற ஊழல் மோசடிகள் தொடர்பாக தேர்தல் பிரசார மேடைகளிலே அனுரகுமார திசாநாயக்க மிகப்பெரிய அளவிலே பேசியவர், பாராளுமன்றத்துக்குள்ளே மிகப்பெரிய அளவிலே பேசியவர். எனவே அந்த பேசியதற்கு இணங்க இந்த ஊழல் பெருச்சாளிகளை, ஊழல் செய்தவர்களை சட்டத்தின் முன் நிறுத்துவதற்கான பல கட்ட முயற்சிகளை அனுரகுமார திசாநாயக்க மேற்கொண்டு வருகிறார். எனவே இவ்வாறு கைது செய்யப்படுகின்றவர்கள் நேரடியாக நீதிமன்றங்களிலே ஆஜர்படுத்தப்பட்டு அதன் பின்னர் சிறைச்சாலைக்கு அனுப்பப்படுறாங்க. ஆனா சிறைச்சாலைக்கு அனுப்பப்பட்டவுடன் திடீர்னு அவங்களுக்கு நோய் வந்துருது. பயத்தினால வருதா இல்ல கைதுக்கு பின்னாடி உருவாகிற பயத்தினால வருதான்னே தெரியல. அமைச்சர் கெஹலிய ரம்புக்வெல்லவினுடைய மகன் ரமித் ரம்புக்வெல்லவும் நேரடியாக வந்து ஜெயிலுக்கு அனுப்பப்பட்டிருந்தார். ஜெயிலுக்கு அனுப்பியவர் அதன் பின்னாடி அவர் சுகயீனமுற்றிருக்கிறார், அதனால நாங்கள் சிறைச்சாலை வைத்தியசாலையில் அனுமதித்திருக்கிறோம் அப்படிங்கிற தகவல்கள் பின்னர் வந்தாலும் கூட அவருக்கு அப்படி எதுவுமே கிடையாது அப்படின்னு ரமித் ரம்புக்வெல்ல திருப்பி ஜெயிலுக்கே அனுப்பப்பட்டிருக்கிறார். அதே நேரம் துமிந்த திசாநாயக் AK-47, அதுவும் தங்க முலாம் பூசப்பட்ட AK-47 துப்பாக்கி அவருக்கு எப்படி கிடைத்தது என்ற கோணத்திலே அவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார், விளக்குமறியலிலே அடைக்கப்பட்டிருக்கிறார். அவரும் சிறைச்சாலை வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டிருந்தார். இவ்வாறு செல்கின்ற அத்தனை கைதிகளும் சிறைச்சாலைக்கு மாற்றப்படுகின்ற விவகாரம் என்பது மிகப்பெரிய கேள்விகளை ஏற்படுத்தி இருக்கின்ற நிலையில் உண்மையிலேயே அவர்கள் கைதுக்கு முன்னர் சுகயீனமுற்றவர்களா அல்லது கைது செய்யப்பட்டதன் பின்னர் நடுக்கத்திலே அவர்கள் சுகவீனமுற்றார்களா என்பது தொடர்பாக சரியாக தேடி பார்த்து இது தொடர்பான அடுத்த கட்ட நடவடிக்கைகளை மேற்கொள்வதற்காகவும் அரசாங்கம் தயாராகி வருவதாக கூறப்படுகிறது. எவ்வாறாயினும் இந்த நாடு அதல பாதாளத்துக்கு செல்வதற்கு பிரதானமான காரணங்களில் ஒன்று இந்த ஊழல். அந்த ஊழலை செய்தவர்கள் நிச்சயமாக சட்டத்திற்கு முன்னால் கொண்டு வரப்பட வேண்டும். சட்டத்திற்கு முன்னால் கொண்டு வரப்படுகின்ற இந்த ஊழல் பெருச்சாளிகள் பிணையிலே வெளியில் செல்வதை விடவும் அவர்களுக்கு எப்பொழுது எந்த தண்டனை வழங்கப்பட போகிறது என்பதைத்தான் மக்கள் எதிர்பார்த்து காத்திருக்கிறார்கள். நான் முகமது சஃபார், சந்திக்கலாம் அடுத்த தொகுப்பில்.